டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட்குள்ள லொக்கேட் ஆயிருக்கிற ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறாங்க. டோட்டலாக ரெண்டு பிளாட் அவைலபிள் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குது அப்படின்னா, கோயம்புத்தூர்ல வந்து மேட்டுப்பாளையம் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக காரமடை பக்கத்தில் டீச்சர்ஸ் காலனி அப்படின்ற இடத்துல தான் வந்து லொக்கேட் ஆயிருக்குதுங்க. எக்ஸாக்டாக மேட்டுப்பாளையம் மெயின் ரோட் வந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் ரீச் பண்ணலாங்க. இந்த லேஅவுட்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆகும்போதே ஒரு கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுங்க. அதுலேருந்து 60 அடி மெயின் ரோட்டில் உள்ளே வந்தோம் அப்படின்னா செகண்ட் கட்டில் நம்மளோட ரீசேல் பிளாட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டலாக வந்து ரெண்டு பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. பிளாட்டோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே வந்துட்டு 4 4 சென்ட்டாக இருக்குதுங்க. தென்கிழக்கு கார்னர் பிளாட்டுங்க. ஒரு பக்கம் 60 அடி ரோடுங்க, இன்னொரு பக்கம் 30 அடி ரோடுங்க. ஸோ ரெண்டு பக்கமே ஒய்டான தார் ரோடு மேலே தான் வந்துட்டு இந்த பிளாட் வந்து. சென்ட்டோட பிரைஸ் 6.5 லேக்ஸுங்க. இந்த ப்ராஜெக்ட் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், கம்ப்ளீட்டாக டெவலப் ஆயிருச்சுங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. உள்ள 100 வீடுகளுக்கு மேலே கூடி வந்துட்டாங்க. அதுபோக ஒய்டான தார் road, CB connection, water connection, plantation, உள்ள டர்ஃப் கோர்ட், பிளேயிங் ஏரியா எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளாட் நீங்கள் விசிட் பண்ண அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணிட்டு நீங்கள் விசிட் வரலாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கலாம்.